அகதா கிறிஸ்டியின் நகரும் விரல், அத்தியாயம் 8, பகுதி 1. அன்று இரவு நான் அடித்து போட்டாற்போல தூங்கினேன். அப்படியே ஆனாலும் என் சிந்தனைக்குள் புதர்களின் துண்டுகள் மிதந்து கொண்டிருந்ததாய் எனக்கு ஞாபகம். நான் இப்பிரச்சனையில் ஒழுங்காக என் மூளையை செலுத்தியிருந்தேனென்றால் இது முழுவதையும் நான் அங்கங்கேயே தீர்த்திருக்கலாம் என்று இப்பொழுது ஸ்திரமாய் நம்பினேன். இல்லையென்றால் எதற்காக அந்த துண்டுகள் விடாப்படியாய் என்னுள் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும்? ஒரு குறிப்பிட்ட நொடியில் நமக்கு எத்தனை விஷயங்கள் தெரிந்திருக்கும்? நமக்கு எத்தனை தெரியுமென்று நாம் எண்ணி உள்ளோமோ அதையெல்லாம் விட நிறைய. ஆனால் அந்த அடி ஆழத்து அறிதல் பிரதேசத்துக்குள் நம்மால் தடைகளை உடைத்து கொண்டு நுழைய முடியாது. நாம் அறிந்துள்ள அந்த நிறைய சமாச்சாரங்கள் அனைத்தும் அங்குள்ளன. ஆனால் நம்மால் அப்பிரதேசத்தினை அடைய முடியாது. நான் படுக்கையில் சுண்டிவிட்ட நாணயமாய் சுற்றி கொண்டு அப்படியே கிடந்தேன். புரிந்தும் புரியாத துண்டு துண்டு புதிர்கள் என்னை சித்திரவதை செய்தன. எஸ், இவ்விஷயத்தில் ஒரு மாதிரி இருக்கிறது. அதாவது பெட்டர் டன். அது மட்டும் என் கைகளுக்குள் கிடைத்துவிடக் கூடாது. அந்த பழிகார கடுதாசிகளை எழுதியது யார் என்பது எனக்கு தெரிந்தாக வேண்டும். ஒரு துருப்பு, ஒரு நுனிவால் இருக்கிறது. அது மட்டும் என் கைகளுக்குள் கிடைத்துவிட்டால் நான் தூக்கத்துக்குள் விழுந்த பிறகு என் மயக்க மூளைக்குள் எரிச்சலூட்டும் வார்த்தைகள் நடனமாடின. நெருப்பில்லாமல் புகையாது, புகையில்லாமல் நெருப்பில்லை. புகை, புகை, புகைப்படலம். நோ, அது ஒரு போர், போருக்கான பதம். போர். ஒரு துண்டு காகிதம், வெறும் துண்டு காகிதம். பெல்ஜியம், ஜெர்மனி. நான் தூங்கிப் போனேன். நரைத்து போயிருந்த மிஸ்ஸஸ் டேனே கேத்ராப்பை கூட்டிக் கொண்டு நாய் சங்கிலியான கொல்லர் அண்ட் லீடுடன் நான் ஒரு சிறுநடை போவதைப் போல கனா கண்டேன். பகுதி 2. தொலைபேசியின் மணி ஓசைதான் என்னை எழுப்பியது. விடாது அடித்த மணி. நான் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து மணி பார்த்தேன். 7:30. இதுவரை என்னை யாரும் வந்து எழுப்பவில்லை. தொலைபேசி கீழே இருந்த ஹாலில் அடித்து கொண்டிருந்தது விடாமல். படுக்கையிலிருந்து குதித்தெழுந்தேன் நான். கிடைத்த உடையால் என்னை மறைத்து கொண்டேன். மளமளவென்று கீழே போனேன். கிச்சனில் இருந்து பின்கதவு வழியாக வந்து கொண்டிருந்த பேட்ரிட்ஜுக்கு முன்னால் நான் சென்று விட்டேன். ரிசீவரை நான் எடுத்தேன். ஹலோ. ஓ, அந்த பக்கத்தில் ஒரு பெரிய ஆறுதல் தெரித்த ஓ, இது நீங்களா? மேகனின் குரல். மேகனின் குரல் சந்தேகத்துக்கிடமின்றி அலறிலும் கிளறிலும் சிக்கி கிடந்தது. ஓ ப்ளீஸ் வாங்க வாங்க, ஓ ப்ளீஸ் செய்வீங்களா? நான் உடனே வரேன் என்றேன். கேட்குதா? உடனே. இரு படிகளாய் தாண்டி கடந்த நான் ஜோனாவின் அறைக்குள் வெடியாய் நுழைந்தேன். கவனி ஜோ, நான் சிமிங்டன் வீடு வரைக்கும் போறேன். அவளுடைய சுருண்ட கேசம் நிறைந்த தலையை தலையணையிலிருந்து தூக்கிய ஜோனா சின்ன குழந்தை போல கண்களை கசக்கினாள். ஏன், என்னாச்சு? I don't know. குழந்தை மேகனா பேசினா. சமுத்திரத்துக்குள்ளே மூழ்கிவிட்டவளைப் போல பேசினா அவ. என்னவா இருக்கணும் நீ நினைக்கிற? நான் தவறா யூகிக்காத பட்சத்தில் அந்த பெண் ஏக்னஸ் சம்பந்தப்பட்டது. நான் கதவு வரை விரைந்திருந்த போது ஜோனா கத்தினாள். நில்லு, நான் வந்து கார் ஓட்டுறேன். தேவையில்லை, நானே ஓட்டுறேன். உன்னால கார் ஓட்ட முடியாதுடா. எஸ், என்னால் முடியும். ஓட்டவும் செய்தேன். சற்று வலி கொடுத்தது. ஆனால் தாள முடியாதபடி அதிகமாய் இல்லை. நான் ஷேவ் செய்து குளித்து உடைமாற்றி கார் எடுத்து ஓட்டி அரை மணி நேரத்துக்குள் சிமிங்டன் இடத்துக்கு வந்துவிட்டேன். மேகன் எனக்காக காத்து கொண்டே இருந்திருக்க வேண்டும். வீட்டிலிருந்து ஓடி வந்த அவள் என்னை கவ்விக்கொண்டாள். அவளது பரிதாபமான சின்ன முகம் வெளிரி போய் திருகிக் கொண்டிருந்தது. ஓ, நீங்க வந்துட்டீங்க, நீங்க வந்துட்டீங்க. பொறு பொறு என்றேன் நான். எஸ், நான் வந்தாச்சு. இப்ப சொல்லு, என்ன விஷயம்? அவள் நடுங்க ஆரம்பித்தாள். நான் கரவளையம் விட்டு நம்பிக்கை ஊட்டினேன். நான் தான் அவளை பார்த்தேன். நீ ஏக்னஸை பார்த்தாயா? எங்க? நடுநடுக்கம் கூடியது. மாடிப்படி வளைவுல அங்கே ஒரு கபோர்டு இருக்கு. தூண்டில், கோல்ஃப் கம்புகள், மற்றதெல்லாம் அங்கு இருக்கும், தெரியுமில்ல? நான் ஒப்புதலாய் தலையசைத்தேன். எல்லா வீடுகளிலும் இருக்கும் வழக்கமான ஒரு அலமாரி. மேகன் தொடரலானாள். அங்கே இருந்த அவ உடம்பு முழுக்க சுருட்டப்பட்டு அப்புறம் அப்புறம் ஐஸ் கட்டியா, வெறும் ஐஸ் கட்டியா இருந்தா. அவ அவ இறந்துட்டா தெரியுமா? ஓர் ஆர்வ உந்தலில் கேட்டேன், எதுக்காக நீ அதுக்குள்ளே போய் எட்டி பார்த்தே?
எனக்கு தெரியல. நீங்க நேற்று ராத்திரி ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் ஏக்னஸை எங்கேன்னு கேட்டுக்கிட்டோம். கொஞ்ச நேரம் காத்திருந்தோம். ஆனால் அவ வரலை. கடைசியில் நாங்கள் தூங்க போயிட்டோம். நான் நல்லா தூங்கலை. சீக்கிரத்திலேயே எழுந்துட்டேன். குக் இருக்காளே ரோஸு, அவ மட்டும் இருந்தா. ஏக்னஸ் திரும்பி வராததால அவ கடுகடுன்னு இருந்தா. இதே போல அவ முன்னாடி வேலை செஞ்ச ஏதோ ஒரு இடத்துலையும் வெளியே போன வேலைக்காரி ஒருத்தி திரும்பி வரவே இல்லைன்னு என்கிட்டே ஒரு கதையா சொன்னா அவ. எனக்கு கொஞ்சம் பால், ரொட்டி, வெண்ணெய் கிச்சன்ல இருந்தது. அதில் நான் இறங்கிய போதுதான் விளங்கிக்கவே முடியாத ஒரு தினுசுல திடீர்னு கிச்சனுக்குள்ளே ரோஸ் வந்தா. ஏக்னஸ் வெளியில போகும்போது போட்டுக்கொள்ளும் பொருட்கள் எல்லாம் அப்படியே அவ ரூம்லே இருக்குன்னு சொன்னா இவ. அவ வெளியே போகும்போது தவறாமல் விரும்பி போட்டுக்கொள்ளும் பொருட்கள் அவை. அப்ப நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். ஒருவேளை அவ வீட்டை விட்டு வெளியே போகாமலே இருந்திருந்தால்? வீட்டுக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்பதான் மாடிப்படி வளைவுக்குள்ளே இருக்கும் கபோர்டை திறந்தேன். அதுல அவ இருந்தா. போலீஸுக்கு யாராவது இங்கே ஃபோன் பண்ணி தெரிவிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அவங்க இப்ப இங்கே இருக்காங்க. என் வளர்ப்பு தந்தை உடனே அவங்களுக்கு ஃபோன் போட்டுட்டார். இதுக்கு அப்புறம்தான் என்னால் இதை தாங்கிக்க முடியாதுன்னு நினைச்சேன். உங்களுக்கு ஃபோன் போட்டேன். ஒன்றும் தொந்தரவு இல்லையே? நோ என்றேன் நான். தொந்தரவெல்லாம் கிடையாது. நான் அவளை பரபரப்பாய் பார்த்தேன். நீ ஏக்னஸை பார்த்த பிறகு உனக்கு யாராவது பிராண்டியோ காஃபியோ டீயோ தந்தாங்களா? மறுத்து தலையசைத்தாள் மேகன். நான் இந்த சிமிங்டன் கூட்டத்தையே சபித்தேன். அந்த புத்தி சிகாமணி சிமிங்டன் வேறெதைய பற்றியும் சிந்திக்கவே இல்லை, போலீஸை தவிர. தாள ஒன்ன ஒரு கண்டுபிடிப்பினை செய்திருக்கிறாள் இந்த உணர்ச்சி வசப்படவல்ல சிறுமி. இது அவளுக்குள் ஏற்படுத்தியிருக்க வல்ல பாதிப்பினை எல்சியோ அல்லது குக்கோ அல்லது வேறு ஒருவருமோ கொஞ்சமாவது சிந்தித்தார்களா என்பதே சந்தேகம். இப்ப நீ என் கூட வா என்றேன் நான். கிச்சனுக்கு போவோம். நாங்கள் வீட்டை சுற்றி பின்கதவு வழியே சென்று பிறகு அதன் வழியாய் கிச்சனுக்குள் நுழைந்தோம். குண்டு முகம் கொண்ட ரோசுக்கு வயது 40. கிச்சன் கணப்புக்கு பக்கத்தில் நின்று கொண்டு அவள் ஒரு ஸ்ட்ராங் டீ குடித்து கொண்டிருந்தாள். மளமளவென்று பேச்சினால் அவள் எங்களை வரவேற்றாள். நெஞ்சில் அழுந்த கை வைத்து கொண்டிருந்தாள் அவள்.
கேள்விப்பட்டதும் அவளால் நம்பவே முடியாமல் ஆகிவிட்டதாம். நெஞ்சின் படபடப்பு எகிறிவிட்டதாம் சொன்னாள் அவள். மிஸ் மேகனுக்கு முதல்ல ஒரு ஸ்ட்ராங் டீயை தயார் செய்யுங்க என்றேன் நான். மேற்கொண்டு அவளை பேச விடாமல், ஷாக்காகியிருக்கா இவ, தெரியுமில்ல உங்களுக்கு, நினைவிருக்கட்டும், உடலை கண்டுபிடிச்சது இவதான். உடலை என்ற வார்த்தையை நான் சொன்னதே ரோஸை மீண்டும் ஆஃப் ஆக்கியது. ஆனால் நான் கண்களாலேயே அவளை கண்டிப்பாய் விரட்ட அவள் மளமளவென்று ஒரு கோப்பை கரும் தேநீரை தயாராக்கினாள். குடிமானி என்றேன் மேகனிடம். இப்பவே அதை குடிச்சு முடி. உங்கிட்ட பிராண்டி கிடையாதா ரோஸ்? கேக் தயாரிக்க பயன்படுத்தும் பிராண்டி கொஞ்சம் பாக்கி இருப்பதாய் ஞாபகம் என்றாள் அவள். அது போதும் என்றேன் நான். அதிலிருந்து சிறு துளியை மேகனின் கோப்பைக்குள் நான் விட்டேன். நான் செய்வது ஒரு நல்ல ஐடியா என்று ரோஸ் உணர்வதை அவள் விழிகளில் நான் படித்தேன். ரோஸுடன் இருக்குமாறு நான் மேகனுக்கு சொன்னேன். மிஸ் மேகனை நீங்க கவனிச்சிப்பீங்கன்னு நம்பலாமா நான் கேட்க மரியாதையாய் ஓ நிச்சயமா என்றாள் அவள் பதிலுக்கு. நான் வீட்டுக்குள் நுழைந்தேன். ச்ச, என்ன மனிதர்கள் இவர்கள்! சிறுமியை கவனித்திருக்க வேண்டாமா? உள்ளுற எரிந்து கொண்டே நான் ஹாலிலிருந்த எல்சி ஹாலன் நோக்கி போனேன். என்னை பார்த்ததில் ஆச்சரியம் அடைந்தவராய் அவர் தோன்றவில்லை. ஒரு தாங்க முடியாத சமாச்சாரம் வீட்டில் நடந்துள்ளதாய் தெரியவரும் வரை யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்பதொன்றும் பெரிதாய் இருக்காது போல. முன்கதவு அருகே கான்ஸ்டபிள் பெர்ட்ரண்டில் இருந்தார். எல்சி ஹாலன் பெருமூச்சினுடே பேசினார். ஓ மிஸ்டர் பர்டன், எத்தனை கொடூரம் பாருங்க. யார் இப்படிப்பட்ட பயங்கரமான கொலையை செய்திருப்பாங்க? அப்ப இது கொலையா? ஓ எஸ், பின்னந்தலையில அவ அடிக்கப்பட்டிருக்கா. முழுக்கவும் ரத்தமும் கேசமும் தான். ஓ, இது பயங்கர. மேலும் கபோர்டுக்குள்ளே போட்டு திணிச்சு யார் இப்படிப்பட்ட ஒரு வஞ்சக கொடுமையை செஞ்சிருப்பாங்க? அப்புறம் எதுக்காக பரிதாபமான ஏக்னஸ்? அவ ஒருத்தருக்கு ஒரு தீங்கும் செஞ்சது கிடையாதுன்னு நான் நிச்சயமா சொல்வேன். நோ என்றேன் நான். ஆனா யாரோ அப்படி நடந்திருப்பதை கவனிச்சிருக்காங்களே.